ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை காப்பாற்றுறதுக்காக ஜானகி அம்மா வந்து ஸ்டேஷன் போய் எல்லா உண்மையும் வந்து குரு கிட்ட வந்து சொல்லி கதிரை வந்து விடுதலை செஞ்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரகுராம் வந்து ஜானகி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு அதிர்ச்சியாகி நிற்கிறாப்புல. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து முடிவு எடுக்கிறாங்க, இந்த மாதிரி இதுக்கப்புறமும் நம்ம குடும்பத்தில் வந்து தனாவோட வாழ்க்கை வந்து இப்படி வந்து கஷ்டப்பட விட்டுறக்கூடாது, அதுக்கு ஒரே தீர்வு நம்ம தான் தப்பு செஞ்சோம், அதுக்காக வந்து கதிர் பாவம் எவ்வளோ தான் வந்து தாங்குவான், அவன் ரொம்ப நல்ல பையன், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம வந்து உண்மையை ஒத்துக்கிறது தான் நல்லது, என்ன நம்ம குடும்பம் கௌரவம் வந்து அவமானப்படும், அப்படி பட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு கரெக்டாக போய் ரகுராம் முன்னாடி போய் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குனதுன்னு தெரிஞ்சுட்டு கையெடுத்து ரகுராம் முன்னாடி வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் செய்ய போகிற விஷயம் நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து பாதிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி தெரிஞ்சாலும் நான் இதை எதுக்காக செய்கிறேன்னா நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் செய்கிறேன், மற்றபடி என்ன ஆயிரம் சொன்னாலும் நான் தானே தப்பு செஞ்சேன், அப்போ வந்து எனக்காக வந்து கதிர் அண்ணா வந்து மாட்டி விட்டுட்டு இப்படி வந்து சந்தோஷமாக வெளியில் சுற்றிட்டு இருக்கிறது அது ஒரு சரியாக வராது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்குறாங்க. ரகுராம்லேருந்து எல்லோரும் கேஷுவலாக வீட்டில் வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஜானகி கரெக்டாக போய் ஸ்டேஷன் போயிடுறாங்க. போனோன்னா வந்து பேசுகிறாங்க, என்னம்மா கதிரை பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்களா, இப்படிலாம் பார்க்கக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அங்கே வந்து அதிகாரி. அந்த சமயத்தில் இல்லை, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா குரு இருக்கார் அப்படியே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இந்த மாதிரி வந்து கதிர் அந்த விஷயத்தை வந்து எதுவுமே கார்த்தி விஷயத்தில் சம்மந்தப்படலை, நான் தான் வந்து எல்லா தப்பையும் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் கதிருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஆதாரத்தோடு வந்து இந்த பக்கம் ஜானகி வந்து எல்லா உண்மையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. உடனே அவருக்கு என்ன செய்கிறதுனே தெரில. அங்கே ஸ்டேஷனில் இருக்கிறவர் உடனே வந்து ராத்திரி அதை வந்து கரெக்டாக வந்து இந்த நேரத்தில் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. இந்த மாதிரி குருக்கு என்னையா இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அது வேறு ஒன்றும் கிடையாதுயா, இங்கே வந்து கார்த்தி விஷயத்தில் ஒருத்தவங்க வந்து நான் தான் தப்பு பண்ணேன் அப்படிங்கிற உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்க ஜானகி அம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து வேக வேகமாக ஜானகி அம்மா இருந்த ஸ்டேஷனுக்கு வேகமாக குரு வந்துடுறாங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, அம்மா எதுக்காக நீங்கள் வந்து தேவையில்லாமல் உங்கள் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இப்படி வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்றப்ப, இல்லை குரு, நடந்த விஷயம் என்னமோ குரு கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து உண்மையை சொல்லிடுறாங்க, இதில் நான் மட்டும் தான் செஞ்சேன், ஆனால் மாயா பேரை சேர்த்து சொல்லாமல் எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் குரு கிட்ட சொல்லிடுறாங்க. செய்யாத விஷயத்துக்காக அவன் எவ்வளோ தூரம் வந்து அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு அடி வாங்கிக்கிட்டே இருக்கான் பாரு ரகுராம் கிட்ட, அதை பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, அம்மா நல்லா சொல்கிறீங்களா, உங்கள் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா அதுக்கு வேறு வழி இருக்குது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் பழியை ஏற்றுக்க வேண்டாம் அப்படின்னோடனே, இன்னும்மா நம்பலை, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்தை வாங்கிட்டு ஜானகி அம்மா உள்ளே உட்கார வச்சுட்டு உடனே வந்து கதிர் வெளியில் வராங்க. அத்தை எதுக்காக இப்படிலாம் செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப, உண்மை என்னவோ அதுதான்ப்பா நானும் செஞ்சேன், நான் தான் எல்லாமே பிரச்சனை பண்ணேன், அந்த கார்த்தியை வந்து சும்மா விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து கதிரை வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. உடனே ரகுராம் வந்து செம கோவத்தில் எதுக்காக இந்த நம்பிக்கை துரோகியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர குரு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கார்த்திக் விஷயத்தில் கதிருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு என்ன சொல்கிற அப்படின்னா யார் இதெல்லாம் செஞ்சது, யார் செஞ்சாங்களோ அவங்களே வந்து எல்லா உண்மையும் சொல்லி வாக்குமூலம் கொடுத்து முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறப்ப அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்னு சொன்னோன்னே வேறு யாரும் கிடையாது ஜானகி அம்மா தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராம்லேருந்து செம கோவத்தில் வந்து தன்னோட பொண்ணு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட கூட சொல்லாமல் ஜானகி எதுக்காக இப்படி முடிவு பண்ண அப்படின்னு வந்து ரகுராம் வந்து மனசுக்குள்ளேயே எனக்கு ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாயா இந்த விஷயத்தை கேட்டோன்னே, பெரியம்மா இப்படி எனக்கு தெரியாமல் இப்படி அவசரப்பட்டுட்டீங்களேன்னு மாயா வந்து அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு. பரபரப்பாக வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.